Hello friends, praise the Lord. கர்த்தர் நம்ம ஒரு இடத்துல வைத்திருக்கார் அப்படின்னா நம்ம எவ்வளோ கஷ்டமோ எவ்வளோ போராட்டம் வந்தாலும் நம்ம அங்கே தான் இருக்கணும். நம்ம என்ன பண்ணக்கூடாது, அந்த இடத்துலேருந்து விலகி போயிடக்கூடாது. ஏன்னா ரூத்து ஒன்று ஒன்றில் பார்க்குறோம், நவோமின்னு ஒரு குடும்பம், அவங்க கர்த்தர் அவங்கள வைத்திருக்க தேசத்தில் பஞ்சம் ஏற்பட்டது நிமித்தமாக அவங்க கிளம்பி வேற இடத்துக்கு போயிடுறாங்க, மோயாபுன்னு ஒரு இடத்துக்கு போயிடுறாங்க. அந்த மோயாபுக்கு போனனால அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா ரூத்தி ஒன்று இருபத்தி ஒன்றில் போட்டிருக்கு, அவங்களே சாட்சி சொல்லுவாங்க, நான் இங்கேருந்து போகும்போது நிறைவாக போனேன், இப்போ வெறுமையாக திரும்பி வந்திருக்கேன்னு. ஆனால் அதே நேரத்தில் பஞ்சம் வந்த அந்த தேசத்தில் கர்த்தர் வசனம் போட்டிருக்கு ரூத்தி ஒன்னாறுல, கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவங்களுக்கு ஆகாரம் கொடுத்தாரு. ஸோ பஞ்சம் வந்தாலும் நாம் கர்த்தர் சொன்ன தேசத்துல இருந்தோம், கர்த்தர் சொன்ன இடத்துல இருந்தோம் அப்படின்னா கர்த்தர் நம்ம கண்டிப்பா சந்திப்பாரு. ஆதியாகமம் இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டுல அதே போல ஈசாக்கு அவர் காலத்துல ஒரு பஞ்சம் ஏற்படுது. வசனம் போட்டிருக்கு, இந்த பஞ்சம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா அவங்க அப்பா ஆபிரகாம் காலத்துல வஞ்ச வந்த பஞ்சத்தை காட்டிலும் கொடிய பஞ்சம். ஆதியாகமம் பன்னெண்டு பத்துல ஆபிரகாம் காலத்துல ஒரு பஞ்சம் ஏற்பட்டுச்சு. அப்போ ஆபிரகாம் என்ன பண்ணுவார், கிளம்பி எகிப்துக்கு போயிடுவாரு. ஆனா கர்த்தர் ஈசாக்கு கிட்ட சொல்லுவாரு, நீ எகிப்துக்கு போகாத, இந்த இடத்துல பஞ்சம் கஷ்டம் இருக்கு எனக்கு தெரியும், ஆனா நீ இங்க இரு, இந்த பஞ்சத்துல நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் சொன்ன விதமா ஆதியாகமம் பன்னெண்டு இருபத்தி ஆறு பன்னெண்டுல அதே இடத்துல ஈசாக்கு விதை விதைப்பான், நூறு மடங்கு அறுவடை பெறுவான். ஸோ நம்மளும் கஷ்டமோ நஷ்டமோ கர்த்தர் சொன்ன இடத்துல நம்ம தங்கியிருப்போம்னா நம்ம நூறு மடங்கு பலன் கண்டிப்பா பார்ப்போம். God bless you.